உண்மையான செய்திகளை மக்களிடம் வெளிப்படுத்தும் நீங்களே இப்படி செய்யலாமா? tvk பிஜேபியோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதாக பொய் செய்தி பரப்பி வரும் நியூஸ் 18 உனக்கு வெக்கமா இல்லையா? பிற கட்சிகளிடம் காசை வாங்கிட்டு இப்படி ஃபேக் நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணி விஜயை கவுக்கலான்னு நினைக்கிறீங்களா? அது ஒரு நாளும் நடக்காது. மக்களுக்கு உண்மையான செய்திகளை கொடுக்கும் ஊடக நண்பர்களை இப்படியெல்லாம் செய்வது நியாயம்தானா? இதெல்லாம் பார்க்கும்போது தான் தெரியுது, அன்னைக்கு அண்ணா விஜயகாந்த் உங்களை காரி துப்புனதில் எந்த தப்புமே கிடையாது. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் இப்படி ஃபேக்காக நியூஸை போடுறதுக்கு எவ்வளவு காசு வாங்குனீங்க? மக்களே, தமிழக வெற்றி கழகம் எந்த ஒரு காலத்துலேயும் பிஜேபி கூட கூட்டணி கிடையாது. இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே கிடையாது. இது மக்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் என்ன தான் பொய் செய்திகள் பரப்புனாலும் இதை நம்புறதுக்கு மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. இது மட்டும் கிடையாது, vijay ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்தித்ததாக புரளியை கிளப்புனாங்க. கடைசியில் ஆடிட்டர் குருமூர்த்தி அப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னு சொன்னார். இப்படி உண்மைக்கு புறம்பான செய்திகளை போடுறதுல அப்படி என்ன சுகம் உங்களுக்கு? மக்களுக்கு உண்மையை எடுத்து உரைக்கணும்னு வேலை பார்க்குறீங்களா, இல்லை அரசியல் கட்சிகளுக்காக வேலை பார்க்குறீங்களா? தயவு செஞ்சு உண்மையான நியூஸை மட்டும் போடுங்க. அதுதான் ஊடகத்துக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது.